என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் 28ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு கிருபையும் ஞானமும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 7வது அதிகாரம் 9 முதல் 19 முடிய. தேவனோ அவனுடனே கூட இருந்து எல்லா உபத்திரவங்களினின்றும் அவனை விடுவித்தார். அப்போஸ்தலர் 7:10. இன்று நாம் கற்றுக்கொள்ளும் முதல் பாடம் யோசேப்பிடமிருந்துதான். இவன் மீது இவனுடைய சகோதரர்கள், அதாவது இவர்கள்தான் கோத்திரபிதாக்கள், பொறாமை கொண்டு விற்று போட்டார்கள். பல ஆண்டுகள் இவன் பாடுபட்டான். பொய் குற்றச்சாட்டுக்கு ஆளானான். ஆனாலும் பாவம் செய்யவில்லை. காரணம், தேவன் அவனுடனே கூட இருந்தார். பல ஆண்டுகள் சிறையிலிருந்தான். ஆனாலும் தேவன் அவனுடனே கூட இருந்து எல்லா உபத்திரவங்களினின்றும் அவனை விடுவித்தார். தேவன் நம்முடனே கூட இருக்கிறாரா? நம் உபத்திரவங்களினின்றும் நம்மை விடுவிக்கிறாரா? தேவன் நம்முடனே கூட இருக்க நாம் செய்ய வேண்டியது ஏதேனும் உண்டா? உண்டு, உண்டு. யோசேப்பை போல முதலாவது பாவ சோதனை வரும்போது நம்மை கரைபடாது காத்து கொள்ள வேண்டும். துன்பங்கள் வரும்போது மனக்கசப்படையாமல் பொறுமையாய் இருக்க வேண்டும். நமக்கு விரோதமாய் குற்றம் செய்தவர்களை பெருந்தன்மையோடு மன்னித்து முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். இப்படி நம் பங்குக்கு நாம் செய்ய வேண்டியதை செய்வோமாகில் தேவன் நம்முடனே கூட இருப்பார். நம்முடைய எல்லா உபத்திரவங்களினின்றும் நம்மை விடுவிப்பார். நமக்கு கிருபையையும் ஞானத்தையும் அருளுவார். இதைவிட பெரிய ஆசிர்வாதங்கள் வேறென்ன வேண்டும்? ஸ்தேவான் தன்னை குற்றப்படுத்தி கொல்ல முனையும் எதிரிகளும் இஸ்ரவேலரே என்பதால் அவர்களையும் தன்னுடன் இணைத்து பேசும் பாங்கு போற்றத்தக்கது. சகோதரரே, பிதாக்களே, நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம், அதாவது எகிப்தின் ராஜா, நம்முடைய ஜனங்களை வஞ்சனையாய் நடப்பித்து நம்முடைய பிதாக்களின் குழந்தைகள் உயிரோடிராதபடிக்கு என்று ஸ்தேவான் சொல்லுவதை வாசிக்கும்போது ஸ்தேவானுடைய மனதில் தன் இனமான தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேலர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லையே என்ற ஆதங்கம் இருப்பது புரிகிறது. இம்மாதிரியாக நம் நாட்டு மக்களின் மீதும் நாம் அன்பும் கரிசனையும் கொண்டால் நலமாயிருக்கும். யோசேப்பு, ஸ்தேவான் இருவருமே அர்ப்பணிப்புள்ளவர்கள், தன்னலமற்றவர்கள், பாடுபட அஞ்சாதவர்கள். நாம் எப்படி இருக்கிறோம்? யோசேப்பும் ஸ்தேவான் இருவருமே அர்ப்பணிப்புள்ளவர்கள், தன்னலமற்றவர்கள், பாடுபட அஞ்சாதவர்கள். நாம் எப்படி இருக்கிறோம்? கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டால் பாக்கியம் நமக்கு பாக்கியமே. கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டால் பாக்கியம் நமக்கு பாக்கியமே. ஜெபம். தேவனே, நீர் யோசேப்போடே இருந்தது போல என்னுடனும் இருக்க வேண்டும். எல்லா உபத்திரவங்களினின்றும் என்னை விடுவியும். ஆமேன்.